நான் இந்த பதிவில் வந்து சில விளக்கங்களை, அதாவது கொஞ்சம் தெளிவான ஒரு புரிதலை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலி வெளியிடுறேன். பார்த்தீங்கன்னா இதை இதை பற்றி ஏற்கனவே கேள்வி கணக்கெல்லாம் நான் வந்து டாட்ஸ் மீடியாங்கிற ஒரு சமூக வலைத்தளத்தில் என்னோட கருத்துக்களை சொல்லியிருப்பேன். அது கட்சி சார்பாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அது என் சார்பாக கூட எடுத்துக்கலாம். என்னோட மனநிலையிலேருந்து தான் நான் அதை அவ்வளோத்தையும் கேட்டிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு பார்த்தவங்களுக்கு புரியும் நம்ம என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ நான் வந்து சொல்ல வர்றது அதே திருப்பி பேச போகிறோம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் சில உண்மைகளை வந்து நான் பணி செஞ்ச விதத்தில், நான் பார்த்த, நான் சந்தித்த வழக்குகளில் வந்த புகார் கொடுத்தவர்கள், புகார் அளித்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்படாதவர்கள், இவர்கள் சம்மந்தப்பட்ட அந்த உரையாடல்களின் போது என்னென்ன நேரம், எதை வச்சு நாம் சில வந்து யார் தப்புங்கிறத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்போம். இப்போ நிறைய உண்டு, ஒரே ஒரு வார்த்தையை வச்சு ஒரே ஒரு நிகழ்வை வச்சுலாம் நம்ம முடிவு பண்ணிட முடியாது. நாம் அப்சர்வ் பண்ணுறதுல அதுவும் ஒரு பங்கு வகிக்கும். அப்போ அதை வச்சு நாம் எப்படி வந்து சில இது வந்து பொய் வழக்கா இல்லை உண்மையிலே பாதிப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோங்கிறத சொல்லலாங்கிறதுக்காக இந்த பதிவை நான் வந்து வெளியிடுறேன். இப்போ அதுக்கு முன்னாடி பெண்களை வைத்துக்கொண்டே வந்து ஒரு கட்சியின் தலைவர் வந்து எப்படி முகம் சுளிக்கிற மாதிரி பேசலாம் அப்படின்னு கேட்டால் கனிமொழி அவர்கள்ட்ட மீண்டும் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் என்னைக்காவது உங்கள் அப்பா கிட்ட இதை பற்றி கேட்டிருக்கீங்களா? எப்படி வந்து நீங்கள் உங்களுடைய மனைவி தார்மீகமாக சட்டப்படி ஒரு மனைவி இருக்கும்போது இப்படி ஒரு தகாத உறவின் மூலமாக உறவு வச்சு என்னையும் ஒரு சாட்சியாக நிறுத்துறீங்க அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் கேட்டிருப்பீங்களா? இல்லை இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி சொல்லும்போது பெண்களின் மாதவிடாயோட ஒப்புமைப்படுத்தி குருதியை சொன்னாங்களே, அப்போ வந்து நீங்கள் இது வந்து உங்களுக்கு ஒருவேளை அது சின்ன வயசில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், வளர்ந்தப்புறம் எப்போது உங்களுக்கு புரிதல் வரும்போது நீங்கள் பேசுறது தப்பாச்சு அப்பான்னு என்னைக்காவது கேள்வி கேட்டிருப்பீங்களா? இல்லை இப்போ அதெல்லாம் விட்டுருங்க, எப்போவாச்சும் உங்கள் அப்பா கிட்ட இவ்வளோ ஊழல் பண்ணணும் பாப்பா, மக்கள் பணத்தை நம்ம கொள்ளை அடிக்கணுமா அப்படின்னு கேட்டிருப்பீங்களா? இப்போ உங்கள் அண்ணன் ஸ்டாலின்ட்ட, உதயநிதி ஸ்டாலின் அவங்க கிட்டலாம் எதுக்குப்பா நமக்கு இவ்வளோ பணம், எதுக்கு வந்து நம்ம மக்கள் வைத்த இன்னும் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், ஒழுங்கா மக்களுக்கு நல்லா சேவை பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு கேட்டிருப்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்னா நீங்களே உங்கள் அப்பாவின் செல்வாக்கை, உங்கள் அப்பாவின் ஊழல் பணத்தை, உங்கள் அப்பாவின் பினாமி சொத்துக்களை பிரித்து பாகம் பிரித்து சொகுசாக இருப்பவர்கள், அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொள்றவங்க. அப்போ நீங்கள் கேட்கவே மாட்டீங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் வெளியில் வந்து அப்படியே ஒரு காட்டன் சாரியும் கொடுத்துக்கிட்டு ஒரு பாசிமணியும் போட்டுட்டு ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி நடிப்பீங்க. இதெல்லாம் நடிப்புன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ பினாமி சொத்துக்கள் சுருட்டி போட்டிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ மால்களில் பங்குதாரராக இருக்கீங்க, அது என்னென்ன மால்கள் எல்லாமே எங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு வேறு வழி இல்லாமல் எதுவுமே நீங்கள் எல்லாமே வந்து ஆதாரம் இல்லாமல் தானே, சட்டப்படி தப்பிக்கிறதுக்கு சட்டத்துக்கு முன்னாடி எப்படி தப்பிக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு தானே இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதனால் தெரிஞ்சாலும் சில நேரங்களில் பொதுமக்களாகி எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அது என்னைக்காவது ஒரு தடவை ஒரு ஒரு வாட்டி நீதிமான்கள் நியாயவான்கள் கையில் அதிகாரம் வரும், அன்னைக்கு இருக்கு சங்கு உங்க எல்லாருக்கும், சரியா? அப்படி இல்லாமலாம் போயிடாது. நீதின்னு ஒன்று, மனுநீதி சோழன் ஆட்சின்னு ஒன்று, மறுமலர்ச்சியின் காலம்னு ஒன்று, பொற்கால ஆட்சின்னு ஒன்று வந்தே தீரும். சாத்தான்களாகிய நீங்கள் ஐம்பது வருஷம் ஆண்டா ஒரு பத்து வருஷமாவது குறைஞ்சது தேவதூதர்கள் நாடாளும் சமயமும் வாய்க்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி தான் இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் கொந்தளிச்சிருக்கீங்க இல்லையா? இந்த பெரியாரிஸ்டுகளில் பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு விஜயா விஜயலட்சுமின்னு ஒரு பெண் இருக்கா. அந்த பெண்ணை பற்றி இன்னும் பெருசாக வந்து பெண்கள் முகம் சுளிக்கிற மாதிரி இதெல்லாம் எப்படி அசிங்கம் அருவருப்புங்கிறீங்களே, நீங்கள் அருவருப்பாகவே வாழ்ந்திருக்கீங்களே. உங்களுடைய புகைப்படங்களே சமூக வளத்தில் வலைதளத்தில் இறஞ்சி கிடக்குது. உங்களை பற்றி கவிஞர் தாமரை தன்னுடைய கணவரை அபகரித்ததா வண்டி வண்டியாக எழுதி வச்சிருக்காரு. நீங்கள் அது மட்டும் இல்லை, வரிசையாக ஒவ்வொருத்தரோட வேற வேற கோணத்தில் முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் நீங்களுமே புகைப்படத்தில் இருக்கீங்க. நீங்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு எங்களை சொல்கிறீங்க உங்களுக்கு முகம் சுளிக்கலையா அப்படின்ட்டு. நீங்கள் வாழ்கிற அருவருப்பாக வாழ்கிற உங்களுக்கே இல்லாத அசிங்கம். இப்படி வாழ்கிறீங்களே, இப்படியா நாங்கள் பண்ணணும், நாங்கள் இப்படி பண்ணலையே அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுக்கு அருவருப்பப்படணும்? எனக்கு புரியலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசுகி அம்மையார் அவர்கள். இவங்க ச எப்போதுலேருந்து மாதர் சங்கத்தில் இருக்காங்க. சமீபத்தில் வரிசையாக அவ்வளோ சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைகள், வரிசையாக பெண்கள் பாதிப்பு, எதுக்காவது கோர்ட்டு படியேறி நின்று இவங்க தீர்ப்பு வாங்கி கொடுத்து இதில் வந்து தானும் அஃபிடவிட் தாக்கல் பண்ணி எதுக்காவது தண்டனை வாங்கி கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இவங்க சிம்பு கொண்டு சிம்பு ஒரு பாட்டு பாடிட்டோம்னா ஓடி வருவாங்க. இப்போ பொதுவாக இவங்க மனநிலையை வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, புகழின் உச்சத்தில் வரவங்களை இப்படி ஒரு மிரட்டு மிரட்டி அவங்க கிட்ட ஏதாவது பேரம் பேசிட்டு ஒதுங்கிடுறாங்களான்னு தெரியல. அதிகார வர்க்கத்தோட மோத மாட்டேங்கிறாங்க. நல்லா பார்த்தா அது நல்லா தெரியுது. அதிகார வர்க்கங்களோட மோதல், அதிகார வர்க்கத்திலையும் கொஞ்சம் இளக்காரமான அதிகார வர்க்கம்னா கொஞ்சம் தங்கள் இருப்பை காட்டிப்பாங்க, அப்பப்ப நாங்கள் தான் நாங்கள் தான்ட்டு காட்டிப்பாங்க. மோதவே முடியாத அதிகார வர்க்கமான திமுக வந்துடுச்சுன்னா பயந்து அப்படி பெட்டி பாம்பா அடங்கிடுவாங்க. அப்போ இவங்களுடைய மனநிலை என்னன்னா எல்லாமே மேம்போக்காக செயல்படுறது தான். அவங்க மாதர் சங்கத்தில் இருக்கிறதுக்கே அருகதையற்றவங்க. ஏன்னா ஒரு மருத்துவர் தனக்கிட்ட ரெண்டு பேர் ஒரு மூணு நாள் இது சிகிச்சைக்காக மூணு நாலு பேர் வராங்கன்னா முதலாவது உயிர் போறவனுக்கு தான் முதல் உதவி செய்யணும். அதை விட்டுக்கிட்டு காலில் வெட்டுப்பட்டுட்டு இருந்தவனுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் காயம் போடுவேன், நீங்கள் உயிர் போறவனை உயிர் போகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இங்கே காலில் கட்டு போட்டுட்டு இருக்கக்கூடாது. முதல் உதவிங்கிறது முதல்ல யாரை காப்பாற்றணுமோ அவங்கள காப்பாற்றிட்டு அப்புறம் தான் அடுத்தவனுக்கு வரணும். அதை விட்டுக்கிட்டு நீங்களாம் எப்படின்னா அந்த உயிர் போகிற விஷயங்களெல்லாம் விட்டுருவீங்க. தலைக்கு மேலே போய் போராடி கொடுக்க வேண்டிய வலி மிகுந்த கா இதெல்லாம் விட்டுருவீங்க. உப்புக்கு சப்பு பெறாத ஒருத்தன் தான் வேதனையில கொட்டுறான் பாருங்க, அந்த வார்த்தைகளை பிடிச்சிட்டு தொங்கிட்டு நிற்பீங்க. இன்னும் பதிவுகளில் நிறைய கேட்ட விஷயங்களெல்லாம் அதுக்கும் நான் அதில் பதில் சொல்கிறேன். இப்போ நான் நான் வந்து குழந்தைகள் நல குழுமத்தில் பணியாற்றி இருக்கேன். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட துறையில், அரசு துறையில் குறிப்பிட்ட மண்டலத்திற்கு விசாகா கமிட்டி உறுப்பினராகவும் பணி பணிபுரிஞ்சிருக்கேன். இந்த குழந்தைகள் குழுமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகள் வந்திருக்கு. போக்சோ கேசஸ் வரும், சைல்டு மேரேஜஸ், குழந்தைகள் திருமணம், அது இதுன்னு வரும். இதில் வந்து சில நேரங்கள் என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு வந்திருக்கும். ஒன்று மனைவி வந்து இவரை பிரிஞ்சு வேற கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இல்லை கள்ள உறவு வச்சுட்டு போயிருப்பாங்க, இல்லை இதே தப்பை புருஷன் செஞ்சிருப்பான், இவங்க பிரிஞ்சு வந்திருப்பாங்க, இவங்க மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. எத்த ஒன்று இவங்களுக்குள்ள இப்படி ஒரு சிக்கல் இருக்கும். இப்போ குழந்தை யாருக்கிட்ட இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது நீதிமன்றத்துக்கு போனால் கூட முதல்ல எங்களோட குழந்தைகள் நல குடும்பத்தோட இதை வாங்கி ஜட்மெண்ட்டை வாங்கிட்டு வாங்க, அது அங்கே அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணலாம் நிறைய அனுப்புவாங்க. நீதிமன்றத்துல இருந்தும் வரும், விவரமானவங்களும் சொல்லி அனுப்புவாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் இந்த பெண் வந்து என்ன பண்ணியிருப்பான், நிறைய இடத்துல ஆண் தப்பு பண்ணியிருப்பான், நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ நான் இந்த இந்த இப்போ நடக்கிற சம்பவத்துக்காக இந்த எடுத்துக்காட்டை சொல்கிறேன். ஒரு சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா பெண் தவறாக போகிறா, நல்ல கண இத்தனைக்கும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறான்னா, எங்கேயோ வேலைக்கு போன இடத்துல ஈவென்ட் மேக்கர்ஸ் போல் அதில் போன இடத்துல ஒரு ஆளோட தொடர்பாகி குழந்தைய கவனிக்காமலே அப்படியே போட்டுக்கிட்டு மூணு நாள் நாலு நாள் ஈவெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஊட்டி கொடைக்கானல் எங்கேயோ போகிறாங்க. நாளாக நாளாக இவருக்கு சந்தேகம் வருது. இன்ஸ்டாகிராமில் எதேச்சையாக பாஸ்வேர்ட் தெரிஞ்சு நோண்டி பார்க்கும்போது சில ஃபோட்டோஸ் கிடைக்குது. ஒரு இடத்துல போய் கையங்களவுமாகவே பிடிச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது இப்போ இனிமேல் மனைவி வேண்டாம் அப்படிங்கிறது தானே வரும். வரும்போது குழந்தைய என்கிட்ட தந்துரு அப்படிங்கிறாரு அந்த தகப்பன். இப்போ சட்டப்படி பார்த்தீங்கன்னா குழந்தை அம்மா கிட்ட தான் இருக்கணும். ஆனால் அதில் என்ன சிக்கல்னா, இந்த பொண்ணு குழந்தைய அப்படியே போட்டுட்டு போயிடுது. அதோட மாமியார்கிட்டையோ யார்ட்டையோ விட்டுட்டு போயிடுது. மாமியார் வயசானவங்க. அப்போ பையன் என்ன நினைக்கிறான், நீ இப்படி விட்டுட்டு விட்டுட்டு போகிறதுக்கு அது என் கூடவே இருந்துட்டு போட்டுமே, நீ உன் பாட்டுக்கு கிளம்பிப்போ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு வகையில் அது நியாயம் தான். ஏன்னா குழந்தைய பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்ட பொறுப்பான ஆளாக இருந்துச்சுன்னா கூட நம்பிக்கையாக சரிம்மா குழந்தைய வச்சுக்கோ, சட்டப்படி எட்டு வயசு வரைக்கும் உங்ககிட்ட தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆதாரப்பூர்வமாகவே இருக்குது குழந்தைய கவனிக்கலை அப்படிங்கிறது. அப்போது ரெண்டு பேரையும் பேச நம்ம தனித்தனியாக விசாரிப்போம், ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு விசாரிப்போம். இது வழக்கில் நடக்கிற ஒன்று. அப்போ கணவன் அந்த வேதனையில் மனைவியை தாறுமாறாக திட்டுறாரு, அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாரு. இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவருக்கு அவரோட வேதனை, நீயும் என்னை ஏமாத்திட்ட, சரி என் குழந்தையும் கவனிக்க மாட்டேங்கிற, என்கிட்டயே முழுசாக கொடுத்துட்டு நீ போ அப்படிங்கிறாரு. அப்போ அவருக்கு அது நாள்பட்ட வலி, ஆசாசையாக காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இப்படி ஆகி போச்சுங்கிற வலி. அந்த வலியில எங்களுடைய குழுவில் மூணு ஆண் உறுப்பினர்கள் ரெண்டு பெண் உறுப்பினர்கள் இருக்கோம். என் எதிரில் தான் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. பேசும்போது நிறைய வார்த்தைகள் காதில் கேட்க முடியாத வார்த்தைகள் தான் சொல்றாரு. அதுக்காக அவரை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவ அப்போ அந்த அந்த நேரத்தில் நாம பெண்ணுங்கிறதே மறந்துடணும். மறந்துக்கிட்டு ஒரு ரெண்டு மனுஷங்களோட உணர்வு ரீதியான போராட்டம், அதில் யார் உண்மை பேசுகிறா பொய் பேசுகிறா, இந்த குழந்தையோட எதிர்காலம் பாழாயிடக்கூடாது. நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஏன் யாருக்கு வந்து சிறப்பாக அமையணும்னா குழந்தைக்கு தான் சிறப்பாக அமையணும். அப்போ நம்ம வந்து இதில் ஆண் பெண் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, நாம ஒரு பெண்ணும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்போது அவங்க வந்து உணர்ச்சி வயப்பட்டு இஷ்டத்துக்கு பேசுனாங்கன்னா நம்ம அதையும் அப்சர்வ் பண்ணி தான் ஆகணும். அப்சர்வ் பண்ணாதான், அதையும் நுண்ணோக்கி பார்த்தாதான் அது நடிப்பான்னு தெரியும். நம்ம அதை கவனிக்க மறந்தோம்னா அது நடிப்பா இல்லையான்னு நமக்கு தெரியாமல் போயிடும். அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்து அந்த உடல் மொழி, அவங்க சொல்கிற வேகம், அவங்க காட்டுற ஆதாரங்கள், இந்த வார்த்தைகளின் வெடிப்பு, உணர்வு ரீதியாக அந்த வெளிப்பாடுகளை கொஞ்சம் நாம் கேட்டும் பார்த்தும் அலசுனாதான் இவர் சொல்கிறது பொய்யா அவங்க சொல்கிறது பொய்யா உண்மையாங்கிறது தெரியும். இப்போ ஐயோ நான் ஒரு பெண்ணாச்சே, என் முன்னாடியெல்லாம் இப்படி பேச பேசுனேன்னா நான் முடியாது அப்படியாக்கும் நான் எகிர்னேன்னா அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அவரை கொஞ்சம் பார்த்து பேசுங்கப்பா, உங்களுக்கு புரியுதுப்பா, உங்கள் ஃபீலிங் புரியுது, இப்படி தான் நம்ம பேச முடியும். அதையும் தாண்டி அவங்க கொப்பளிச்சிருவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சில நேரங்களில் அதை ஆவணப்படுத்தும் போது நாம விசாரிச்சுட்டு நம்ம அதை எழுதி ஆவணப்படுத்துவோம். ஆவணப்படுத்தும் போது அவர் உணர்வு குவியல்ல என்ன பேசினாருங்கிறத எழுத வேண்டியது வரும். எழுதுனாதான் நம்ம தீர்ப்புக்கு அது வந்து ஒரு முக்கிய காரணமாக அமையும். நாம எதை எதை அடிப்படையாக வச்சு இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரோம் அப்படிங்கிறத நாம எழுதி தான் காட்டணும். நாம அதை எழுதாம ஒரு தீர்ப்பை கொடுத்தோம்னா ஒரு ஒரு ரெண்டு பேரும் சண்டை, நீங்கள் பாட்டுக்கு பிள்ளைக்கு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு வந்துடும். அப்போ நம்ம இந்த தீர்ப்புகளை எழுதுவதற்கு இந்த குழந்தை யாரிடம் இருக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்கு நாம ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு எவைகளெல்லாம் காரணமாக இருந்தது அப்படிங்கும்போது இது மட்டும் காரணம் கிடையாது, இதுவும் ஒரு காரணமாக அதில் அமையும், அமைய வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம அதை கூர்ந்து கவனிப்போம். இப்போ நான் ஒரு பெண்ணுன்னு வெளிநடப்பெல்லாம் செய்ய முடியாது, சரியா? இது ஒரு இது வந்து குழந்தைகள் நல குழுமத்தில் நட நடக்கிற விஷயம். அடுத்தது வந்து நம்ம விசாகா கமிட்டியில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வழக்கு வந்து நிறைய உண்மையிலே பாதிக்க பெண்கள் பாதிக்கப்பட்ட விதங்கள் நமக்கு புரிஞ்சுது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஆண்களுக்கு என்னென்ன பிரிவுகள் உண்டோ அது அதுக்கேற்ற மாதிரி தான் நீதி வாங்கி கொடுத்தோம். ஆனால் சில வழக்குகள் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். சம்மந்தமே இல்லாமல்னா சம்மந்தம் இருக்கும். எப்படின்னா பொய் வழக்காக இருக்கும். அந்த பொய் வழக்கு எப்படி போகும்னா, இவங்க ஏற்கனவே நல்ல மாதிரியாக ஃப்ரெண்ட்லியாவோ இல்லை சுபவி பாணியிலேயோ இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பணியிடங்களில் ஷேர் வைக்கிறதுல, பணம் லஞ்சம் வாங்குறதுல ப்ராப்ளம் வந்துடும். யார் அதிகமாக வாங்குறது, இல்லை எனக்கு தெரியாமல் நீ வாங்குற, நான் தானே இதை டீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீ ஏன் இப்படி இது பண்ணிக்கிட்ட அப்படிங்கிற சண்டை வந்துடும். உடனே இப்போ இந்த பெண் என்ன செஞ்சிருவான்னா, இந்த இது விமன் ஹாரஸ்மெண்ட் ஆக்ட் ஒர்க்கிங் பிளேஸுங்கிற ஆக்ட் இருக்கு இல்லையா, அதை கையில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போது அந்த பாதிக்கப்பட்ட நபர் வெம்பி போயிடுவார். எப்படி வெம்பி போயிடுவார்னு, அட பாவி, போன வாரம் வரைக்கும் என் கூட ஒன்றா தானே நீ இருந்த, என் காசை தானே உனக்கு செலவழிச்சேன், இப்படி தானே நம்ம லஞ்சம் வாங்கி வாங்கி நாம குஷியாக இருந்தோம், நாம் சுத்தாத ஊரே கிடையாது, நாம் இப்படி ஒன்று பண்ணாமல் இருந்தோமே, இப்போ போய் நீ என்னவோ பாதிக்கப்பட்ட மாதிரி நான் ஒன்று பிடிச்சி இது இப்படியே சொல்லுவாங்க, நான் இன்னும் கற்பழிச்ச மாதிரி சொல்கிறாங்க, நான் பிடிச்சி ரேப் பண்ண மாதிரி சொல்கிறாங்க. பாலியல் வன்கொடுமைனா எல்லாருக்கும் தெரியும், ஒரு விருப்பம் இல்லாமல் பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் சைகை காட்டினாலோ இல்லை பாலியல் உணர்வுகளை தூண்டுற மாதிரி படங்கள் காட்டினாலோ வார்த்தைகள் பேசினாலோ இல்லை அதாவது கையை காலை பிடிச்சி இழுத்தாலோ இல்லை அவர்களை அடைவதற்கு முனைந்தாலோ இதுதான் பாலியல் வன்கொடுமை. அதே மாதிரி வன்புணர்வு வச்சாலும் பாலியல் வன்கொடுமை. இது எல்லாருக்கும் தெரியும். தெரியும் போது இப்போ அவர் வந்து அந்த விரக்தியில, அதாவது இப்படி அபாண்டமாக நம்மளை சொல்லிட்டாளேங்கிற இதில் என்ன செய்வாங்கன்னா வார்த்தைகளை விடுவாங்க. வார்த்தைகளை விடும்போது நம்ம நான் பெண் அதனால இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம வந்து வீட்டில் காதை கலத்தி வச்சுட்டு போ போக முடியாது. இதை விசாரிக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம பார்க்கணுமான்னு கண்ணை கலத்தி வச்சுட்டு போக முடியாது. இன்னொன்று அவங்க சொல்றத அப்படியே எழுதணும். எழுதுனாதான் அது ஆதாரமாகும், ஆவணப்படுத்தணும். அப்போ சில சில நேரங்களில் அவங்க சொன்னதை அப்படி நம்ம எழுதிதான் ஆகணும். இப்போ சிறு பிள்ளைகள் சொல்லும்போது அந்த வார்த்தைகளை அப்படியே எழுதிதான் ஆகணும். அது வந்து சட்டம், அந்த வார்த்தையை அப்படியே எழுதணுங்கிறது சட்டம். இவங்க சொல்லும்போது அவங்க கெட்ட வார்த்தையில திட்டினதை நம்ம எழுத முடியாட்டாலும் மேக்சிமம் அந்த பொருள் புரிய புரி புரு பொருள் புரிபட நம்ம எழுதிதான் ஆகணும்.
என்ன பண்ண முடியும்? நான் எழுத மாட்டேன் பெண்ணு, அதனால நான் ஒரு பெண்ணாக இருப்பதனால் இதெல்லாம் எழுத முடியாது அப்படின்னு பெண்ணை உடச்சி போட்டுலாம் எழுதி போக முடியாது. எழுதி தான் ஆகணும், கேட்டு தான் ஆகணும். அது மாதிரி தான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஆடவன் வந்து அதாவது கா விரும்பி ஒரு சேர இருந்தது ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது, ரெண்டு பேரோட இணக்கத்தின் பேரில் அனுமதியின் பேரில் தான் அந்த உறவு வந்து போயிருக்கு. அப்புறம் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக பிரிஞ்சு போயிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ஆளை குற்றவாளின்னு சொல்கிறீங்கன்னா அது அபத்தத்திலும் அபத்தம். எப்படி வந்து அப்போ இதை வந்து நீங்கள் குற்றவாளின்னு சொல்லி இந்த வழக்குக்கு வந்து ஆமாம் இவர் தான் குற்றவாளி, இந்த ஆண் வந்து குற்றவாளி அப்படின்னு வந்தால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாயிரும். அப்போ வந்து இப்போ வந்து பீச்சில் இப்போ வெளியில் எல்லாரும் லவ் பண்ணிக்கிட்டு அவங்க வாலிப வயசில் வந்து கேர்ள் ஃப்ரெண்டோட லவ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு கல்யாண கனவுகளோடையோ இல்லை ஒரு நாள் நம்மளை கல்யாணம் பண்ணிடுவாங்கிற கனவுகளோட தான் ஜோடி ஜோடியாக போகிறாங்க. அப்போ எல்லாரும் பொய் வழக்கு கொடுப்பாங்க. ஒரு நீ வேறு வேறு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை சாதகமாக பயன்படுத்தி பொய் வழக்காக கொடுத்துட்டு இருப்பாங்க, பரவாயில்லையா? இப்போ ஏற்கனவே உயிர் போகிற வழக்குகளே தீர்ப்பு வழங்கப்படாமல் தூங்கிட்டு இருக்குது. லட்சக்கணக்கான வழக்குகள் அஞ்சு வருஷமா பத்து வருஷமா செத்து போன பிறகு அந்த வழக்குக்கு தீர்ப்பு வருது. அதாவது பாதிக்கப்பட்டவர் செத்து போன பிறகு தீர்ப்பு வருது. அந்த அளவுக்கு கோர்ட்டில் வந்து ஆவணங்கள், அதாவது புகார் மனுக்கள் இறஞ்சி போய் கிடக்குது. இப்போ நீங்கள் இதுக்கு வந்து ஒரு ஆண் மீது மட்டுமே பழி சுமத்தி இணக்கமாக போன ஒரு வா வாழ்க்கையில் ஆண் மட்டுமே பழி சுமத்தி நீங்கள் எப்படி ஒரு தீர்ப்பை தீர்ப்பை கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இல்லை அப்படி வந்துச்சுன்னா அது எவ்வளோ அபத்தமாகும். அப்போ இப்போ இப்போ செந்தாமரை சாரி தாமரை அவர்கள் வந்து அந்த தீகா பெரியாரிஸ்ட் பொண்ணு மேலே விஜயலட்சுமி விஜயா ஏதோ ஒன்று அந்த பொண்ணு மேலே போய் புகார் கொடுக்கட்டுமா? புகார் கொடுத்து பார்த்தாங்க. அப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டீங்களா? இடையில எனக்கு தெரியும், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பரபரப்பாக புகார் கொடுத்த மாதிரிலாம் ஒரு ஞாபகம். இப்போ என்ன தியாகு அவர் உள்ளே போயிருக்காரா? இல்லை தியாகுவோட தியாகுவை பறிச்சுக்கிட்ட அந்த அம்மா தீகா பெரியாரிஸ்ட் வந்து உள்ளே போயிருக்காங்களா? என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கலையே. ஏன் அது ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கமாக போகிறாங்க. இணக்கமாக போகிறதுல தப்பு இல்லைன்னு உலகமே சொல்லுது, தீர்ப்புகளும் சொல்லுது. அப்புறம் எப்படி இதில் ஒருத்தர் மட்டும் குற்றவாளியாக முடியும்? இந்த நடிகை விஜயலட்சுமியோட புகார் வந்து புகாருக்கு புகாருக்கே எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியதே கிடையாது. புகார் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்கிறது தான் எனது. இது வழக் வழக்காக போகிறது இல்லை, இது புகார் கொடுக்க வேண்டிய மேட்டரே கிடையாதும்பாங்க இல்லையா? அதுதான் இது. புகாரான புகாரே கிடையாது. ஏன்னா இது இருமனமும் ஒத்து போய் வாழ்ந்த ஒரு காலத்தில் அவங்க வந்து விரும்பி உறவாடிக்கிட்டது. இது எப்படி வந்து ஒருத்தரை மட்டும் குற்றம் சொல்லுவீங்க? அவர் குற்றவாளினா அப்போ இந்த விஜயலட்சுமியும் குற்றவாளி தான். ரெண்டு பேரையும் தான் அப்போ தூக்கி நடவடிக்கை எடுத்து போட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை பண்ணணும். ரெண்டு பேருக்கும் தான் அது பொறுப்பு. இருவர் சம்மதத்தோடு நடக்கும் உறவுகளில் அந்த இருவர் தான் பொறுப்பு. எப்படி ஒருவர் பொறுப்பாக முடியும்? அவர் என்ன கல்யாணம் பண்ணி தரேன்னு எழுதி கொடுத்தாரா? இல்லைன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாரா? எப்படி அவர் வாயால் சொன்னாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? எப்படி எப்படி நீங்கள் வந்து ஒரு கமிட்மெண்ட்டை வாங்காமல் அவரோட உறவாடினீங்க? உங்களுக்கு பதினேழு எப்போ நீங்கள் வந்து அப்போ வந்து நல்ல மெச்சூரான வயது கொண்டவர் தானே, மன முதிர்ச்சி கொண்டவங்க தானே. இன்னும் பார்த்தா உங்களோட முந்தைய வாழ்க்கைகள் படுபயங்கரமாக இருக்குது. நீங்கள் பல பேர்த்த ஏமாறுறீங்களே, அது எப்படி? ஏமாறுறதே உங்களுக்கு வாடிக்கையா? அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் அந்த நடிகையோட வாழ்க்கையை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அந்த நடிகைக்கு இதான் வேலை, யார்ட்டையாவது பழகணும், பிளாக்மெயில் பண்ணணும், பணத்தை வாங்கிட்டு போகணும். மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் சாதாரண டிவி நடிகர்களாக இருந்தனால ஒரு செட்டில்மெண்ட் வாங்கிட்டு ஒதுங்கிட்டாங்க. இப்போ ஒரு பெரிய தலைவராக இருக்கனால ஒரு திமுகவுக்கு அடிமையாக துருப்புச்சீட்டாக இருந்துக்கிட்டு ஒன்று லம்பா அடிக்கணும், இல்லை இந்த திமுகவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு நாமளும் ஏதாவது பெருசாக அள்ளிட்டு போயிடலாங்கிற ஒரு கனவுல வந்ததாக தான் எனக்கு தோணுது. அதனால இதில் வந்து எந்த முகாந்திரமும் கிடையாது. அப்போது ஒரு மனுஷன் தன்னோட வேதனையை நீங்கள் பெண்களை வைத்துக்கொண்டு இப்படி பேசுறாருன்னு அவர் பெண்கள் இருக்கும்போது பத்திரிகையாளர் எதுக்கு அந்த கேள்வியை கேட்குறாங்க? அப்போ பாலியல் குற்றவாளிங்கிறத எப்படி அவருங்க முத்திர குத்தி கேட்கலாம்? அவங்க கேட்கலாம், இவர் சொல்லக்கூடாதா? இந்த தமிழுக்கு இதில் எப்படி சொல்லணுங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. அப்படிதான் சொல்ல முடியும். அவர் என்ன நான் இப்படியே பண்ணனேன்னு கேட்டது அது எப்படி தப்பாகும்? இது இதுக்கு வேற என்ன வார்த்தை தேடி தேடி இது பண்ண அவர் உள்ள குமுறிட்டு இருப்பாரு அவரோட ஓன் லாங்குவேஜில். அவரோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சொந்த வழி சொந்த நடைன்னு ஒன்று இருக்கும். அந்த சொந்த நடையில உள்ள குமு குமுறிட்டு இருப்பாரு. நீங்கள் கேட்கும்போது அது கொப்பளிச்சுட்டு தான் தள்ளும். அதான் சொல்லுவாங்களே, புத்தனுக்கு முகத்துல மூணு தடவை அரைஞ்சாலும் அவருக்கு கோபம் வரும் அப்படிம்பாங்க. அது மாதிரி தான் எ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கோபம் வரும். இதே எங்கள் இதில் வந்து இயேசு கிறிஸ்து வந்து ரொம்ப பொறுமையானவர், பொறுமைக்கு எடுத்துக்காட்டு அந்த தெய்வம் அப்படின்னு தான் நாங்கள் படிச்சிருக்கோம். ஆனால் அவர் ரெண்டு இடத்துல கோவப்பட்டார். எப்போனா ஆலயத்தின் வெளியில வந்து புறாக்கள் மாடுகள் ஆடுகள் விற்கிறத பார்த்து என்னோட ஆலயத்துக்கு முன்னாடி இப்படி வந்து வியாபார கூட்டமாக்கிட்டீங்களேன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சி கோவப்பட்டு அடிச்சு விரட்டினாரு. ஆனால் அந்த காலத்தில் பலி கொடுக்கறது வழக்கம். எங்கேருந்தெல்லாமோ வருவாங்க. வரும்போது மாடு ஆடெல்லாம் தூக்கி சுமந்துட்டு வரக்கூடாதுங்கிறதுக்கு அவங்களுக்கு வசதிக்காக தான் அதை விற்றுட்டு இருந்தாங்க. அது ஒரு இயற்கையான ஒன்று தான். ஆனால் அதுக்கே அவர் கோவப்பட்டார். அதுக்கடுத்து ஒரு தடவை அவருடைய நெருங்கிய சீஷன் பேதுரு ஒரு காரியத்தை அறிவுரை சொல்லுவான். அந்த அறிவுரை அவருக்கு வந்து பிடிக்காது. பிடிக்காதுன்னா சாத்தானே நீ நீ சாத்தா மாதிரி பேசுறிய, அப்பால போய் சாத்தானேன்ட்டு நெருக்கமான ஒரு சீஷனே சாத்தான்னு திட்டிட்டாரு. அப்போது கோபம் ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் ஒரு நிகழ்வை திருப்பி திருப்பி போட்டு அவருக்கு மண்டையில் புகுத்திட்டே இருந்து அதே கேள்வி கேட்டுட்டு இருந்தால் கோபம் வரதான் செய்யும். கோபம் வரலன்னா மனுஷனே கிடையாது. கோபத்தில் கொப்பளிக்கிற வார்த்தைகள் அவர் கேட்ட மாதிரி நீங்கள் அவர் இடத்துல இருந்து பாருங்க. இன்னொன்று, நீங்கள் கேட்ட யாருமே இதில் யோக்கியம் இல்லை. அதுதான் திருப்பி திருப்பி இன்னும் கோபம் வருது. எல்லாரும் யோக்கியமாக இருந்துட்டு கேளுங்க. அதான் எங்கள் வேதத்தில் சொல்ல, உங்களில் குற்றம் இல்லாதவன் முதலில் கல்லறியட்டும். நீங்கள் குற்றம் செஞ்சுக்கிட்டு நீங்கள் அதே தப்பை பண்ணுவீங்க, அதே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு திருப்பி அது அது மட்டும்தான் குற்றம்னா இங்கே இந்த பா இந்த உறவுகளில் ஈடுபடுற இருவருமே குற்றவாளிகள் தான். நீங்கள் உங்கள் பார்வையில் அப்படி சொல்ல போனால் ஒன்று இருவருமே குற்றவாளிகள் இல்லையா, இருவருமே குற்றவாளிகள் கிடையாது, அவ்வளோதான். ஒருவருக்கு பிடிக்காமல், ஒருவரை இஷ்டம் இல்லாமல், ஒருவருக்கு விருப்பம் இல்லாமல் தொந்தரவு செய்கிறது தான் பாலியல் தொந்தரவே கிடையாது ஒழிய விரும்பி இணக்கமாக இருந்துட்டு பிரிகிறதெல்லாம் குற்றமாகாது. அதுவும் அவருங்களும் பத்திரம் எல்லாம் எழுதி கொடுக்கல அவருக்கு கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு. அவர் வந்து நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல் சொன்னதுக்காகலாம் ஆதாரம் கிடையாது. பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்து நீங்கள் வந்து அவரை மாட்டணும் மாட்ட வைக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லலாம். அப்போ ஒரு பெண் சொல்கிறதுக்காகலாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர முடியாது. இன்னொன்று, அது உடனே வரல. கல்யாணத்தப்ப அவர் கல்யாணத்தப்ப வரல. அதுக்கப்புறம் திமுக தேர்தல் தேர்தலின் போது திமுக தான் கொண்டு வந்து இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரசியல் சூழ்ச்சி, அந்த பெண்ணின் பண ஆசை, இந்த ரெண்டும் தான் நமக்கு புரியுது. அதனால கொஞ்சம் தயவு செய்து பேசுறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. அது ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கும்போது அதையும் நம்ம எடுத்து பேசலாம். அப்படியே பேசிட்டு போனால் காதில் ரத்தம் வந்துடும்னு நினைக்கிறேன். அதனால் தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் புரிஞ்சுட்டு நடங்க. ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இதை வந்து ஒரு ஆண் செஞ்சால் நீங்கள் உலகம் ஏற்றுக்குமா? ஒரு பெண் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கும்போது நான் ஏன் அடுத்தவங்கள சொல்லணும்? நான் என்னையே ஒரு உதாரணமாக சொல்லிக்கிறேன். இது வந்து என் வாழ்க்கையில் நடக்கலை, ஆனாலும் நான் வந்து மற்றவங்கள சொல்கிறதுக்கு என்னையே சொல்லிக்கலாங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து திருமணத்துக்கு முன்னாடி யாரையோ காதலிச்சு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பிரிஞ்சு இப்போ நான் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். என் பிள்ளைங்க கல்யாண வயசு வந்துட்டாங்க. அப்போ பார்த்து இப்போ வந்து அந்த பழைய காதலன் வந்து இவ என்னை காதலிச்சு ஏமாத்திட்டு போயிட்டுன்னு சொன்னால் என் வீட்டில் சும்மா விடுவாங்களா? என்னை சார்ந்தவங்க சும்மா விடுவாங்களா? கேட்குற நீங்கள் சும்மா விடுவீங்களா? அதே மாதிரி ஒரு எப்படி ப ஒரு பெண்ணின் அரைகுறை நிர்வாண படங்களை வெளியிடுவது தவறோ அது மாதிரி இந்த பெண் வந்து அண்ணன் சீமான் அவர்களோட அரைகுறை ஆடையில் நிற்கக்கூடிய புகைப்படங்களை வெளியிட்டது சட்டப்படி குற்றம். இதையும் விடுறதா இல்லை. இதே மாதிரி முக்தாருலேருந்து இன்னும் நிறைய யூடியூப் எச்சைகள் வந்து அந்த என்ன புகைப்படங்களை வந்து அசிங்கமாக ஒரு தம்ப்நெயில் வச்சுட்டு அதில் வந்து கட்சி பெண்களின் படங்களை பிரசுரிக்கிறீங்க. இதுவும் சட்டப்படி குற்றம். நீங்கள் உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். இன்னைக்கு அதிகாரம் இருக்கனால நாங்கள் கொடுக்குற புகார் ஏற்கப்படாமல் இருக்கலாம். அதிகாரம் உங்கள் பக்கம் இருக்குங்கிறனால அதிகாரத்துக்கிட்ட நீங்கள் பிச்சை வாங்கி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கனால உங்களோட உங்களை பற்றி நாங்கள் கொடுக்குற மனுக்கள் ஏற்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் எப்பவும் இப்படி இருக்காது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நீங்கள் பண்ணது நான் ஒன்று சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் சட்டத்தின் முன்னாடி இருந்து கூட தப்பிச்சிடலாங்க. நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகி அதிகார பலத்தால் தப்பிச்சிடலாம். ஆனால் நீங்கள் செய்கிற பாவம், உங்கள் வீட்லேயும் மனைவி இருப்பா, உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்கும், உங்களுக்கும் அக்கா தங்கச்சி இருக்கும். நீங்கள் எப்படி இந்த பெண் கட்சி பிரமுகர்களை வச்சு அசிங்க அசிங்கமாக போடுறீங்களோ, எப்படி வந்து இந்த மாதிரி அசிங்கமான படங்களை சுவரொட்டியாக, அதாவது அறகுறை படத்தை அது ஒரு பெண்ணுக்கிட்ட நம்பி புகைப்படத்துக்கு நின்னது, ஒரு பெண் காதலிக்கும் பெண் இல்லை விரும்பின பெண்ணுக்கிட்ட நம்பி வீடியோவில் நின்னது, அதை எடுத்து எப்படி ஆண் பிரசுரிச்சா குற்றமோ அதுக்கு இணையான குற்றம் இது. ரெண்டும் ஒன்று தான். ஆண் செஞ்சாலும் பெண் செஞ்சாலும் தப்பு தான். அப்படி இருந்தும் அதை எடுத்துட்டு வந்து மற்றவங்க எல்லாம் இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு உங்கள் வீட்டு பெண்கள் இதை விட அசிங்கமாக போகும்படி ஆகும். அது ஊரே கை கட்டி வேடிக்கை பார்க்கும். இப்போவே தீக்க பெரியாரிஸ்டுகளோட வண்டவானெல்லாம் சந்தி சிரிக்குது. ஒருத்திகளும் ஒருத்தனோட இல்லை, நாலஞ்சு பேரோட நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு கும்பிட்டு உருண்டுகிட்டு இருக்கீங்க. திருச்சி சூர்யா வேற பயங்கரமா அப்படியாக்கும் இப்படியாக்கும்ன்ட்டு யோக்கியனுக்கு பிறந்த யோக்கியன் மாதிரி பேசிட்டு இருக்கான். எனக்கு உங்க அப்பனை பத்தியும் தெரியும். உங்க அப்பன் வந்து ஒரு பொண்ணு சசிகலா புஷ்பாங்கிற ஒரு பொம்பளையோட தரையில உருண்டு, அதுக்கப்புறம் பேன் பேன் பார்த்து தலை சீவி எண்ணெய் தடவி தலை சீவி கோதி விட்டு அந்யோன்யமா இருக்கிற புகைப்படங்களெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த யோக்கிய சிகாமணிகள் வீட்டுல இருந்து வந்துடலாம், நீ யோக்கியத்தை பத்தி பேசாத, சரியா? அதனால இதெல்லாம் உன் அப்பன் சொல்லி கொடுத்தது தான் எல்லாருக்கும் இப்படி இருக்கலான்ட்டு, சரியா? நீ உன் யோக்கியதையும் எல்லாம் வெளியில வரும், நீங்க எல்லாம் வெளியில வராதுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. இப்படி இதை வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில பேசுற எல்லார் வீட்லையும் இதோட மோசமான அசிங்கங்கள் நடக்கும். ஏன்னா தான் வெட்டுற குழியில தான் விழுவான் அப்படிங்கிறது தான் நியதி. கவனம் தேவை சொல்லிட்டோம்.